ஸோ டயலாக்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. நானும் மனப்பாடம்லாம் பண்ணி நைட்லாம் உட்காந்து படித்து போய் நின்னா அந்த டயலாக் எதுவுமே வேண்டாம், நீங்களா நடிங்க அப்படின்ட்டாங்க. சரி நடிப்போம் அப்படின்ட்டு இவர் பார்த்தேன், மேலே கீழே பார்த்தேன் விஸ்வாவை, என்ன பண்ண போகிறான் இவன் நம்மள அப்படின்ற மாதிரி இருந்தது. அண்ட் இன்ஸ்டண்ட்டாக எங்களுக்கு அங்கே ஸ்பார்க் ஆயிடுச்சு. ஒரு சிப்ளிங், ஒரு பிரதர்லி ஃபீல் வந்துடுச்சு எனக்கு. அவனோட ஹேர் ஸ்டைலோ ஏதோ பார்த்து அது என்னன்னு தெரியல, அந்த அவரோட மொழியா இல்லை அவரோட பிஹேவியராக எனக்கு தெரியல, டக்குன்னு எங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகி நாங்கள் நிஜமாவே ஒரு வீட்டில் ஒரு அக்காவும் தம்பி இருந்தால்.
ஒரு 15 வருஷம் முன்னாடி அங்கே விகடன் மாநாடு பத்திரிக்கையாளராக என் பயணத்தை ஆரம்பித்தேன். இன்றைக்கி இந்த இடத்துல நான் வந்து நிற்கிறதுக்கு முக்கிய காரணமாக என்னை நம்பி வழிநடத்தி இந்த படத்தில் ஒளிப்பதிவு செய்ய வாய்ப்பு கொடுத்த கார்த்திக் அண்ணாக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு 4 வருஷம் முன்னாடி லிங்க்டின் மூலமாக எனக்கு வந்து அறிமுகமானவர் கார்த்திக் சார். அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் என்ன நான் அண்ணன் தான் கூப்பிடுவேன். அந்த அளவுக்கு என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு அண்ணாவாகவே இருந்தவர் இருக்கிறார், சாரி இருப்பார். ஸோ இந்த படத்தோட வேலை கரெக்டாக சொல்லப்போனால் ஒரு இந்த தேதிக்கு 3 வருஷம் முன்னாடி ஆரம்பித்தது. இதுக்கான முதல் படி வந்து ஒரு மே மாதம் இறுதியில் தான் 2022 ஆரம்பித்தோம். இது ஒரு லாங் ஜேர்னி. மெயினாக இந்த படத்தை நாங்கள் நினச்சது மாதிரி எடுக்க உதவுன எல்லா விஷயத்துக்கும் நன்றி சொல்லணும். இயற்கைக்கு நன்றி சொல்லணும், ப்ரொடக்ஷனுக்கு நன்றி சொல்லணும். முக்கியமாக ப்ரொடக்ஷனை கண்காணிச்சுக்கிட்ட மோனிகா, ஷான், ஹரி, ராஜா, வீரமணி எல்லாருக்குமே நன்றி. ஏடிஸாக இருக்கிற விரேன், சதீஷ், பவன், ஏசிஸ் என்னோட அசிஸ்டன்ட் சினிமாட்டோகிராஃபர்ஸாக இருக்கிற அஸ்வின், சுரேஷ், காஸ்டியூம் டிசைனர் நந்தினி, நாங்கள் பண்ணுற தப்பு எல்லாத்தையுமே தெரியாமல் மறைச்சிக்கிட்டு இருக்கிற எடிட்டர் சதீஷ், என்னோட சிறு சிறு பிழைகள் எல்லாத்தையும் அழகாக மாற்றிக்கிட்டு இருக்கிற என்னோட கலரிஸ்ட் கௌஷிக், நான் நினச்சதை பண்ண விடுற எங்கள் அம்மா, என்னை மேலேருந்து பார்த்துட்டு இருக்கிற எங்கள் அப்பா, எல்லாருக்கும் நன்றி. மெட்ராஸ் மேட்னி ஒரு உண்மையான படம், உங்கள் வாழ்க்கையை பிரதிபலிக்கிற மிக சிறந்த படமாக இருக்கும் இது. எதையுமே செயற்கையாக நாங்கள் செய்ய முயற்சி கூட எடுக்கலை. அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய வலிமையும் கூட. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறுத்தி நிதானமாக கவனிக்க தவறுன தருணங்கள் எல்லாத்தையும் ஒரு பூத கண்ணாடி வச்சு உங்களுக்கு போட்டு காட்ட போகிற படம் இது.
நன்றி.
முதல் நன்றி கடவுளுக்கும் யூனிவர்ஸ்க்கும் நான் சொல்கிறேன். அண்ட் இந்த இடத்துல உங்கள் முன்னாடி வந்து இப்படி நின்று பேசுகிறதுல வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கனவு மாதிரி இருக்குது ஆக்சுவலாக. இந்த படம் ஆரம்பமே வந்து எனக்கு ஆனந்த் கிட்ட தான் ஆரம்பிச்சது, ஆனந்த் சார் கிட்ட தான். ஸோ அவர் வந்து காசு தேடிட்டு இருக்கும் போது இந்த மாதிரி ஒரு நெக்ஸ்ட் டோர் கேர்ளாக வேணும் அப்படின்ற மாதிரி ஒருத்தங்களை தேடிட்டு இருந்தாங்க. ஸோ தேடும் போது அவர் தான் வந்து கார்த்திக் சார் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இவங்களை காசு பண்ணலாமே, நீங்கள் ட்ரை பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ அவர் தான் வந்து என்னோட ஆரம்ப புள்ளி இந்த படத்தில் நான் உள்ளே வர்றதுக்கான காரணம். ஸோ உள்ளே வந்துட்டு ஆக்சுவலாக அவரோட ஃப்ரேமில் எல்லா இதுலேயும் வந்து ரொம்பவே மேக்கப் எதுவுமே கிடையாது. நாங்கள் எந்த ஒரு இதுலேயும் வந்து மேக்கப் போடாமல் அவ்வளோ அழகாக நான் இருக்கேன் அப்படின்றத வந்து இவரோட ஃப்ரேமில் தான் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். So thank you so much Anand sir. And so நான் உள்ளே என்ட்ரு ஆகும்போது கார்த்திக் சார் வந்து கதை எனக்கு நரேட் பண்ணாங்க. நரேட் பண்ணும்போது இந்த படம் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு வந்து அங்கேயே ஸ்பாட்லேயே ஓகே சொல்லிடலாம் அந்த அளவுக்கு வந்து எனக்கு ரொம்ப கனெக்டிங்காக இருந்தது. ஸோ இந்த படம் வந்து உங்களோட எல்லாரோட வீட்லேயும் எல்லாரோட கார்னர் உங்கள் வீட்டு நுக்குலேயும் இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு கேரக்டர்ஸாக இருக்கலாம், ஒரு அக்கா, அம்மா, தம்பி எல்லாரையும் நீங்கள் வந்து ரிலேட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா சுச்சுவேஷன்ஸுமே இது வந்து ஆமாம் இல்லை இது எனக்கும் நடந்தது, ஆமாம் இந்த மாதிரி ஒரு தம்பி எனக்கும் இருக்குது, இந்த மாதிரி அக்கா எனக்கும் இருக்காலன்னு சொல்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு ரியலிஸ்டிக்காக வந்து இருந்தது அந்த கதை ஆக்சுவலாக நான் படிக்கும் போது. ஸோ அதனால வந்து இம்மீடியட்டாக நான் வந்து இதை வந்து விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெட்டியாக பிடிச்சிக்கிட்டேன். ஸோ இந்த படம் வந்து எனக்கு ரொம்பவே க்ளோஸ் ஹார்ட்டடான ஒரு ஃபிலிம். நான் ரொம்ப வயசானா கூட வந்து இப்படி ஒரு படம் நடிச்சிருக்கேன்ட்டு ரொம்ப பெருமையாக சொல்லுவேன். அப்படி ஒரு படம் எனக்கு Madras Matinee. So thank you so much Karthik sir for this opportunity. And SR Prabhu சாருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த படத்தை வந்து இன்னும் ஒரு 10-50 ஸ்டெப் ஏற்றி கொடுத்து எங்களை வந்து புஷ் பண்ணுற ஒரு பர்சன்னா அவர் தான் இங்கே நான் சொல்லி ஆகணும். அண்ட் காளி வெங்கட் சார், ஸோ இந்த படம் சொல்லும் போது காளி வெங்கட் சார் தான் வந்து அவரோட நடிக்க போகிறோம் அப்படின்னோடனே ரொம்ப அப்படியே அட்டென்ஷன் ஆன மாதிரி ஆகிட்டேன். என்ன இது அவரோடையா அப்படின்ட்டு ஒரே யோசனையாக இருந்தது. ஸோ என்னோட ஏன்னா அவரோட ஒர்க் வந்து இவங்க முந்தாசிப்பட்டியிலேருந்து கார்கி வரைக்குமே நான் எல்லாமே பார்த்துருக்கேன். ஈவன் அக்கரால கூட வந்து ரொம்பவே பயங்கர அமேசிங்காக இருக்கும். ரொம்ப என்ன சொல்கிறது, சுவிட்சை போட்ட மாதிரி அடுத்த நாள் வந்து வேறு கேரக்டரில் அவ்வளோ அழகாக பண்ணுவார். அவ்வளோ பாசிபிளாக எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ அழகாக அதை டெலிவர் பண்ணுவார். ஸோ இவரோட நான் நடிக்க போகிறேன், இவரோட நான் ஃப்ரேமில் இருக்க போகிறேன்னா என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மெனக்கெட்டேன் நான். அவ்வளோ ஈஸி இல்லை உங்களோட நடிக்கிறது. அண்ட் எல்லாருக்குமே வந்து அவங்க அப்பா தான் ஹீரோ கண்டிப்பாக. அது நான் அதில் எந்த ஒரு சேஞ்சுமே இல்லை. எனக்கு வந்து காளி சார் அப்பா. ஸோ இவர் தான் என்னோட ஹீரோ இந்த படத்தில். நான் ஒரு அப்பாவுக்கும் ஒரு பொண்ணுக்கான ரிலேஷன்ஷிப் வந்து வார்த்தையால் சொல்லிட முடியாது. அது வந்து ஒரு அப்பா, ஒரு பொன் குழந்தைய பெற்ற அப்பாவுக்கு தான் அந்த ஃபீலிங் தெரியும்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து எந்த ஒரு பெரிய ஒரு ட்ராமா, எந்த ஒரு பெரிய ஒரு சர்ச்சை இந்த இதெல்லாம் இல்லாமல் அழகாக பியூட்டிஃபுல்லாக சீன்ஸ்லேயும் எமோஷன்லேயும் வந்து இது டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து டைரக்டர் சாருக்கு தான் வந்து ஒரு பெரிய பெரிய பாராட்டு நான் சொல்லி ஆகணும். அண்ட் அதில் என்ன காஸ்ட் பண்ணியிருக்காங்கன்றமும் இதில் நானும் இருந்திருக்கேன் ஏ அப்படின்ற மாதிரி இருக்குது எனக்கு. அண்ட் நான் ஷெலி மேம் வந்து, ஷெலி மேம்க்கு வந்து நான் பொண்ணாக நடிச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இவங்களோட வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஜேர்னி எனக்கு இருக்குது அப்படின்னு அவங்கள பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு. Because she's one, என்ன சொல்கிறது, அவ்வளோ எமோஷன்ஸ் வச்சுருப்பாங்க. எங்கேருந்து வச்சுருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. திடீர்னு இப்படி இந்த மாதிரி சீன் நடினா அப்படி ஸ்பான்டேனியஸாக அவங்களுக்கு அந்த ஸ்பாட்டில் வரும். அவங்களுக்கே தெரியாமல் நான் ரொம்ப ரசிச்சிருக்கேன் அவங்கள ஒரு ஒரு ஃப்ரேம்லேயும். She is very beautiful and very sweet person. So thank you so much ma'am. And Vishwa வந்து என்னோட தம்பி. ஆனந்த் சார், கார்த்திக் சாருக்கு அப்புறம் விஸ்வா கிட்ட தான் இந்த படத்தோட தொடக்கம் எனக்கு ஆரம்பிச்சுது. ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து இவங்களை வந்து கூப்பிட்டு ஒரு டெஸ்ட் எடுத்து பார்ப்போம், இவங்க செட் ஆவாங்களான்னு ஆரம்பிக்கவும் தம்பியோட தான் ஒரு சீன் வச்சுருந்தாங்க. ஸோ டயலாக்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. நானும் மனப்பாடம்லாம் பண்ணி நைட்லாம் உட்காந்து படித்து போய் நின்னா அந்த டயலாக் எதுவுமே வேண்டாம், நீங்களா நடிங்க அப்படின்ட்டாங்க. சரி நடிப்போம் அப்படின்ட்டு இவர் பார்த்தேன், மேலே கீழே பார்த்தேன் விஸ்வாவை, என்ன பண்ண போகிறான் இவன் நம்மள அப்படின்ற மாதிரி இருந்தது. அண்ட் இன்ஸ்டண்ட்டாக எங்களுக்கு அங்கே ஸ்பார்க் ஆயிடுச்சு. ஒரு சிப்ளிங், ஒரு பிரதர்லி ஃபீல் வந்துடுச்சு எனக்கு. அவனோட ஹேர் ஸ்டைலோ ஏதோ பார்த்து அது என்னன்னு தெரியல, அந்த அவரோட மொழியா இல்லை அவரோட பிஹேவியராக எனக்கு தெரியல, டக்குன்னு எங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகி நாங்கள் நிஜமாவே ஒரு வீட்டில் ஒரு அக்காவும் தம்பி இருந்தால் எப்படி இருக்கோன்ற மாதிரி டக்குன்னு நாங்கள் ஸ்விட்ச் ஆகிட்டோம். ரொம்பவே அழகாக இருந்தது. அவரோட நடித்த அந்த சிஸ்டர் அந்த ஃபீலிங் எல்லாமே ரொம்ப அழகாக வந்திருக்கு படத்தில். கண்டிப்பாக உங்களோட தம்பியோ அக்காக்கோ அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்பை நாங்கள் அழகாக பிரதிபலிச்சிருக்கோன்றதை நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்கள் அதை பார்த்து ஃபீல் பண்ணுங்கள் அந்த படத்தில். அண்ட் நான் எடிட்டர் சார் சதீஷ் சார் ரொம்ப அழகாக என்னை வந்து அதில் வந்து இது பண்ணியிருக்காங்க. எங்கள் பர்ஃபார்மன்ஸ், என்னோடய பர்ஃபார்மன்ஸ் மெயினாக வந்து ரொம்பவே கிறிஸ்பாக இருந்ததுக்கு அவருக்கு ஒரு பெரிய நன்றி. Thank you so much Sathish sir. And என்னோட மித்த ஆக்டர்ஸ் சாம் சார், அவருமே வந்து ஊறுகாக்காரன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஒரு பாஸ் விட்டாலும் அதில் 10 டயலாக் அடிச்சுட்டே இருப்பார். அவரோட ஒர்க் பண்ணவே வந்து எப்போ என்ன சொல்ல போகிறாரு அப்படின்ற மாதிரி ரொம்ப கான்ஷியஸாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். So thank you, it was brilliant working with you sir. And Geetha ma'am, உங்களோட ஒரு சீன் கூட இல்லை, பட் ஆனால் எனக்கு ரொம்ப ஆசை, கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நான் உங்களோட நடிக்கணும்னு ஆசைப்பட்றேன். Abhishek sir, again thank you so much for உங்களோட கண்டிப்பாக உங்கள் புஷ் இல்லாமல் இந்த அளவுக்கு வந்து ஸ்டேஜ் வந்து பெருசாகிறதுக்கு உங்களால் தான். So thank you so much. And Hari sir, production team, Hari sir, Monica, Shan, இவங்க எல்லாமே எனக்கு ரொம்ப சூப்பராக பார்த்துக்கிட்டாங்க. And thank you so sweet. And எப்போ எது கேட்டாலும் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. So thank you so much. And அந்த ராக் ஸ்டார் பாலா, ஸோ அவரோட பாட்டில் வந்து எனக்கு விஜய் யேசுதாஸ் சார் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவரோட பாட்டில் எங்களோட ரிலேஷன், அந்த அப்பா பொண்ணு ரிலேஷன்ஷிப் பற்றி ஒரு பாட்டு பண்ணியிருக்காங்கன்றதுப்போ எனக்கு கேட்கும் போதே அப்படியே கண்ணெல்லாம் அப்படியே ரொம்ப மாய்ஸ்டாக இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விஜய் யேசுதாஸ் சாரோட வாய்ஸில் எனக்கு என்னோட படம்லாம் வரப்போகுது அப்படின்ற போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸ்னேகன் சாரோட லிரிக்ஸில் அதுவும் it's been so beautiful. ரொம்ப அழகாக அது வந்து இதை அந்த மாதிரி வார்த்தையே இதுக்கு மேலே யாராலையும் எழுத முடியாது. அவ்வளோ அழகாக அதில் எழுதியிருந்தீங்க. So thank you so much sir. And எல்லாரையும் சொல்லிட்டேன் நினைக்கிறேன், யாரையும் விட்டுருந்தேன். அப்புறம் இன்னும் முக்கியமான விஷயம் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு ஸ்டேஜஸ் ஆஃப் என்னோட கேரக்டர் இப்போ தீபிகா, ஸ்டேஜஸ் ஆஃப் தீபிகா இருக்கும். சின்ன வயசுலேருந்து இப்போ நான் இருக்கிற வயசு வரைக்கும் இருக்கும். ஸோ என்னோட பர்ஃபார்மன்ஸ் வரதுக்கு முன்னாடி இந்த சின்ன பசங்க, அந்த டீனேஜ் பொண்ணு ஒரு அவங்க எல்லாம் நடிச்சிருப்பாங்க. ஸோ நான் வந்து திடீர்னு வரும்போது லைக் எப்படி இருக்கும்ன்ற ஒரு டவுட் இருந்தது. ஏன்னா த்ரூ அவுட் the film இல்லாமல் ஸ்டார்டிங்கில் அவங்க தான் நடிச்சிருப்பாங்க. ஸோ அவங்க அவ்வளோ எஃபோர்ட் போட்டு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ரொம்பவே அமேசிங்காக நடிச்சிருந்தாங்க. ஸோ அவங்க ரொம்ப அழகாக டெலிவர் பண்ணதுனால என்னோடய பர்ஃபார்மன்ஸும் இன்னுமே ரொம்ப அழகாக இருந்தது அவங்களால. ஸோ அவங்களுக்குமே ரொம்ப நன்றி. Thank you so much. June 6 Madras Matinee release ஆகுது. கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியோட பாருங்கள். கண்டிப்பாக I am sure, pretty sure உங்களுக்கு வந்து நைட் நீங்கள் தூங்கும் போது உங்களுக்கு ரொம்ப நாஸ்டாலஜிக்காக ஃபீல் ஆகும். உங்களோட பழைய நினைவுகள்லாம் ஞாபகம் வரும். அண்ட் கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you so much.